எசேக்கியேல் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினாறு முடிவுள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். எருசலேமில் எப்படிப்பட்ட அருவருப்புகள் எல்லாம் இருந்தன என்று சொல்லி இதிலே குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்வன வெறுக்கத்தக்க விலங்குகள் இஸ்ரவேலின் வீட்டார் தெய்வ சிலைகளுக்கும் மூப்பர்களுக்கும் தூபம் காட்டினாங்க. இஸ்ராயேல் மக்கள் என்ன செஞ்சாங்க? வெறுக்கப்பட்ட விலங்குகளுக்கும் மூப்பர்களுக்கும் இப்படி அநேக படைக்கப்பட்டவைகளுக்கு என்ன செஞ்சாங்களாம்? தூபம் காட்டினாங்களாம். இது ஆண்டவருக்கு எப்படிப்பட்டது என்ற பகுதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அருவருக்கப்பட்டது என்று சொல்லப்படும். பதினான்கு வசனத்தை வாசித்து பாருங்க. பெண்கள் உட்கார்ந்து தம்மூசுக்காக அழுது கொண்டிருந்தார்கள். யார் இந்த தம்மூசுனாக்கா வேற தெய்வம், பிற தெய்வத்துக்காக இஸ்ராயேல் மக்கள் பெண்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாங்களாம். பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க இருபத்தி ஐந்து பேர் கதிரவனை தொழுது கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதற்கு பதிலாக யாரை நோக்கி மன்றாடுறாங்க? பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்க. சூரியனை வணங்கினார்கள். எத்தனை பேர்? இருபத்தஞ்சு பேர். இஸ்ராயேல் மக்கள், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் யாரை வணங்குறாங்க? இன்று சூரிய நமஸ்காரம், படைக்கப்பட்ட பொருள்கள், மரத்தை வணங்குவது, செடியை வணங்குவது, கல், குப்பை, மண்ணு, மண்ணாங்கட்டி, இதையெல்லாம் வணங்குவது தான் ஆண்டவருக்கு எதிரான பெரிய பாவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இவை என்ன என்ன சொல்ற ஒரு சில பகுதிகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
Hallelujah.
முதலாவதாக, வாஸ்து பார்ப்பது மூட நம்பிக்கை. என்னது வாஸ்துன்னா தெரியுமா? அது தெரியாம வீடு கட்டினீங்க அப்படிதானே? அப்படிதான் ஒரு வீடு கட்டினாங்க. நமக்கு கிறிஸ்தவங்க தான், கிறிஸ்தவங்க வீடு கட்டினாங்க. குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. உடனே என்ன ஆச்சு, அவங்க வந்து சரி நம்ம போய் ஒரு நல்ல குறிகாரன மந்திரவாதியை பார்ப்போம், வாஸ்து சொல்கிறவனை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த வாஸ்து பார்க்குறவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து வீடு நல்லா புதுசாக கட்டு கட்டியிருக்காங்க. ஏராளம் பணத்தை வாங்கிக்கிட்டு சொன்னால், இவங்கள்ட்ட ஏராளம் காசு இருக்குது, உங்கள் வாசப்படி எங்கே இருக்குது? அது அந்த பக்கம் இருக்க வேண்டிய வாசப்படி எங்கே வச்சுட்டீங்க? இந்த பக்கம் வச்சதால உங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. எதனால பிரச்சனை? வாசப்படியால். புதுசா வீடு கட்டுறீங்க, பார்த்துருக்கீங்களா? வாஸ்து பார்த்துருக்கீங்களா? வாஸ்து சாஸ்திரம் படி வீடு கட்டிருக்கீங்களா? யாரு? நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து வீடு கட்டிருக்கீங்களா? பால் கொதிக்க வச்சிருக்கீங்களா? நீ யாரை நம்பினாய்? கறந்து போன பசும்பாலை தானே நம்பினாய், என் தேவனை நம்பினாயா? அருவகால நம்புறீங்களே, ஆண்டவரை நம்புறதை விட்டுட்டீங்களே. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவது, ஆண்டவர் இயேசுவை நம்புங்க. இந்த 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 வீட்டுக்காரங்க அந்த வாஸ்து சொல்றோம்னு சொன்னபடி வீட்டை அருவகாலை இடிச்சு இந்த பக்கத்தை எடுத்து அந்த பக்கத்தை வச்சு கட்டினாங்க. என்ன தெரியுமா, ஒரு வாரத்தில் அந்த கணவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி காலே துண்டிக்கப்பட்டுடுச்சு. எதனால?
இப்படி மந்திரவாதிகளும் தந்திரவாதிகளும் வாஸ்து சொல்றேன்னு வரும்பொழுது ஆண்டவர் இயேசுவையை கூட்டிட்டு வருவான், சாத்தானை கூட்டி கொண்டு வருவான். உங்க வீட்டு வாசப்படியில உட்கார வச்சுட்டு போயிடுவான். அதிலிருந்து உங்க வீட்டுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரும். என்ன என்னென்ன பிரச்சனை வரும் என்று சொல்லி சாத்தானுக்கு தான் தெரியும். அவன் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். இப்படியாக வாஸ்து சாஸ்திரங்களை நம்புவது மூட நம்பிக்கை பிரியமானவர்களே. ஹல்லேலூயா.
Hallelujah.
யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். நானே வாயில். ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு?
நானே வாயில்.
நானே வாயில். உங்க வீட்டுக்கு வாயிலா இருக்கிறது யாரு?
இயேசு கிறிஸ்து.
நான். நான் தான் உங்க வீட்டுக்கு வாயில். உங்க வீட்டுக்கு அருவக்கால் யாரு? யாரு? ஆ, தேக்கு மரத்துல செஞ்சீங்களோ, பூசர மரத்துல செஞ்சீங்களோ, இரும்புல செஞ்சீங்களோ, பிளாஸ்டிக்ல செஞ்சீங்களோ, உங்க வீட்டுக்கு வாயிற்படியாக இருக்க வேண்டியது யாரு? நானே வாயில். யோவான் பதினாலு ஆறு, நானே வழியும் உண்மையும் வாழ்வும். நான் தான் வழி, நான் தான் வழி, என் வழியாக அன்றி ஒருவரும் பரம தந்தையிடம் வர முடியாது அப்படி என்று சொல்லி ஆண்டவர் இயேசு உருக்கத்தோட ஆழ்ந்த நம்பிக்கையோட நம்ம இருக்கும்படி சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இப்படியாக வாசற்படி இந்த திசையில இருக்கணும், அந்த திசையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திசைகளை பார்ப்பது மூட நம்பிக்கை. வடக்கு கிழக்கு மேற்கு திசை இப்படி என்று சொல்லி திசைகளை நீங்க பார்க்கிறீங்கனாக்க அதுவும் மூட நம்பிக்கை பிரியமானவர்களே. யார் இந்த திசைகளை எல்லாம் உண்டாக்குனது? யார் உண்டாக்குனது? கிழக்கு மேற்கு திசையெல்லாம் ஒரு கடவுளா? கிழக்க பார்த்து வாசல் வைக்கணும்பா, மேற்க பார்த்து இது செய்யணும், இப்படி என்று பலவிதமான மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன நம்ம மக்கள்கிட்ட. இப்படி வச்சதால தான் நம்ம குடும்பத்தில் இப்படி ஆயிடுச்சோ அப்படி என்று சொல்லி நம் மும்பையில் இருக்கிற பிரச்சனையில இருக்கிற கொஞ்சம் இடத்த நீ எந்த பக்கத்துல வாசப்படி வைப்ப? உனக்கு வைக்கிறதுக்கு இடமே இல்லையே, இருக்கிறதே அந்த ரவ இடம் தான். அதுல என்ன பெரிய வாஸ்து சாஸ்திர தந்திரங்கள் மந்திரங்கள், கிழக்கு மேற்கு, வடக்க தலை வச்சு தூங்கணும், இல்லைன்னா கிழக்க தலை வச்சு தூங்கணும் இப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொன்னா மயக்க வரும். இப்படி இதெல்லாம் இந்த திசைகளை உண்டாக்கியது யார்? ஆண்டவர் இயேசு. இயற்கையை நம்பாதீர்கள், யார் மீது நம்பிக்கை வையுங்கள்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வையுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பத்தை வாசித்து பாருங்கள்.
Hallelujah.
வாதை உன் கூடாரத்தை, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, உங்க வீட்டுல பிரச்சனை இருக்கு, சாத்தான் சுத்தி சுத்தி வரான், குடுகுடுன்னு எலி ஓடுது, குடுகுடுன்னு கொலுசு சத்தம் கேக்குது அப்படின்னு பயந்து கொண்டிருக்கிறையா? வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது,
நீ நேரிடாது மகளே.
பொல்லாப்பு நேரிடாது மகனே.
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். இன்னைக்கு என்ன செய்யணும்? அந்த இயேசுவை உங்க வீட்டுல, ஆண்டவரே நீங்க வந்து தங்குங்க, என் குடும்பத்துல இருக்க அத்தனை பிரச்சனை நீங்க வந்தா போயிடும் சொல்லு. நம்பிக்கையோட ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க. அவர் வந்து உங்க வீட்டுல தங்கிடுவார். எப்படி தங்குவாரு? உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய், அடைக்கலமாய் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். அடைக்கலமாய்
ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டார்.
எல்லாருமா சேர்ந்து வாதை எந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒவ்வொரு நாளும் சங்கீதம் தொண்ணூத்தொன்ன வாசித்து வாசித்து அந்த சங்கீதம் அந்த பாட்டு, இந்த பாட்டை பாடி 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 ஜெபியுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உன் வீட்டுக்கு எதிராக எந்த மந்திரமும் பலிக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
திருவழிப்பாடு மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசியுங்கள்.
இதோ நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள்.
ஹல்லேலூயா, ஆண்டவர் இயேசு என்ன செய்யறாராம்?
ஹல்லேலூயா.
உங்க இதயத்து கதவுல நின்னு என்ன செய்யறாராம்? தட்டினே இருக்கார். காலையில இருந்து ஒன்பது மணிலேருந்து மைக்கு போட்டு நாங்கள் எல்லாம் கத்தின்னு இருக்கோம். ஏசு தாம்பா கடவுள், ஏசு தாம்பா கடவுள், இதயத்தை திறங்க, உங்க வீட்டை திறங்க, உங்க வீட்டு கதவை திறங்க, வாயில் படியை திறந்து வைங்க, ஏசு வரட்டும். தட்டுறாரா ஏசு? கேக்குதுங்களா? கேட்கலாம் சொல்லுங்க, சவுண்ட் இன்னும் கொஞ்சம் கூட்டிடுவோம், காது கிழிஞ்சு போயிடும். கிறிஸ்தவ பெருமக்களே, ஆண்டவர் இயேசு வாசற் படியில் நின்று உன் கதவை தட்டுகிறார், நீ இன்று திற. இப்படி மனிதர்களையும் இயற்கையும் மற்ற தெய்வத்தையும் கல்லையும் மண்ணையும் நம்பியும் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இன்றோடு முடிந்து போகட்டும். என் தேவன் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, இயேசு வீட்டுக்கு வரா, சக்கை வீட்டுக்கு.
ஹல்லேலூயா.
அந்த வீட்டுக்கு என்ன ஆச்சு? மீட்பு உண்டாயிற்று. இயேசு வந்த வீட்டுக்கு என்ன ஆச்சு? மீட்பு உண்டாயிற்று. பேதுருடைய மாமியார் சுகம் இல்லாம இருந்தாங்க. இயேசு அந்த வீட்டுக்கு போனாருங்களா? என்ன ஆச்சு? நோயோடு இருந்த அந்த மாமியார் ஏஞ்சி டீ போட்டாங்க, காஃபி போட்டாங்க, இயேசுக்கு என்னென்ன கொடுத்தாங்களே தெரியாது. பார்த்தீங்களா? அவருடைய வீட்டில் இருந்த நோயை ஆண்டவர் மாற்றினார். யாயிர் யாயிர் வீட்டுக்கு இயேசு போறார். அங்க மரித்து போன யாயிருடைய மகளை இயேசு என்ன செய்கிறார்? உயிரோட எழுப்புகிறார். ஹல்லேலூயா, இன்னைக்கு என் தேவனை பார்த்து நீ கூப்பிடு, அப்பா எங்க வீட்டுக்கு வாங்க, உங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கின்றதோ, என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, இயேசுவை பார்த்து சொல்லு, இயேசப்பா என் வீட்டில் வந்து தங்குங்க சொல்லு.
ஹல்லேலூயா.
நீ சொல்லிப்பார், அத்தனை பிரச்சனைகளை என் தேவன் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா, குறி கேட்பதையும், நாள் நட்சத்திரம், நல்ல நேரம் கெட்ட நேரம், தோஷம் பார்ப்பது, வாஸ்து பார்ப்பது, இதையெல்லாம் நிறுத்துங்கள் பிரியமானவர்களே.
ஹல்லேலூயா.
இவர்கள் எல்லாம் சாத்தானின் கூலி படையினர், சாத்தானுக்காக வேலை செய்கிறவங்க தான் இவங்க. என்னோடு நீங்க நிறுத்துனீங்கன்னா என் தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, அடுத்தபடியாக சுப காரியங்களுக்கு விதவை தாய் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்மா ஒருவேளை விதவி ஆயிட்டா நல்ல காரியம், இந்த வீட்டில் கல்யாணம் நடக்குது, நல்ல காரியம் நடக்குதுன்னா யார் வரக்கூடாது? அப்படிதான் ஒரு பையன் ஒரு திருமணத்தில் அவ போயிட்டு அந்த அந்த பையனுடைய அம்மாவை தேடி தேடி பார்த்தாங்க. அந்த அம்மா காணவே இல்லை. கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த பையன் கல்யாணம் கல்யாணம் நடக்க அந்த கல்யாணத்தில் விதவை தாய், வீட்டுக்காரர் கிடையாது. அந்த பையன் நல்லா ஜோரா லட்சங்கள் செலவழிச்சு கல்யாணம் பண்ணுறான். ஒரு தடவை பையனை வழியில் பார்த்து கேட்ட பொழுது, என்னப்பா உன் கல்யாணத்தில் உங்கள் அம்மாவை காணுமே அப்படின்னு கேட்டபோது, யார்? கிறிஸ்தவ பையன் என்ன சொல்கிறான்? எங்கள் அம்மா விதவை தாய், அவங்க என் கல்யாணத்துக்கு வந்தா எனக்கு அது ஆசீர்வாதமாக இருக்காது அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. நானே எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், நீ வராதம்மா, வீட்டிலே இருண்டு. கிறிஸ்துவ பெருமக்களே, உங்களை பெத்து எடுத்து பத்து மாதம் சுமந்து உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பால் ஊட்டி உங்களுக்கு கையை பிடிச்சி நடக்க கொடுத்து சோறு ஊட்டி உங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்ச அந்த தாய் உன் கல்யாணத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிக்க கூடாது, அது உனக்கு சாபமாக மாறும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை விட மோசமான மனிதர்கள் யாரும் அந்த உலகத்தில் இருக்க முடியுமா? கிறிஸ்தவ பெருமக்களே, இதுதான் மூட நம்பிக்கை. உலகம் பல காரியங்களை சொல்லிக் கொடுக்கும். என் தேவனை நீ நம்பு, உன் தாய் வந்து உன் திருமணத்துல நின்று ஆசீர்வதித்தாதான் உனக்கு ஆசீர்வாதம் அப்படி என்று வேதத்துல எபேசியர் ஆறு ரெண்டு மூணு எல்லாம் வாசித்து பாருங்க.
உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை.
ஆ ஆ என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. பத்து கட்டளைகளில இந்த ஒரு கட்டளைக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம் இருக்குது. என்ன ஆசீர்வாதம்? உன் தாயையும் தந்தையும் மதித்து நடந்தால் இந்த மண்ணுலகில் நீ நீடூடி வாழ்வாய்.
தாய் தந்தை.
உங்க கல்யாணத்துல உங்க அம்மா அப்பாவை கூப்பிடுறதுக்கு தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஒருவேளை உங்க அப்பா இல்லாம அம்மா தனியா இருக்காங்க, இல்ல அம்மா இல்லாம அப்பா தனியா இருக்காருன்னா வராதுன்னு சொல்லாத, அவங்கள தான் நீ முதல்ல நிறுத்தணும். வையுப்பா அவன் கையை என் தலையில வச்சு ரெண்டு பேரையும் ஆசீர்வதிங்க, எங்க நான் இல்லற வாழ்க்கை நல்லா அமைன்னு சொல்லி ஆசீர்வதி சொல்லு. என் தேவன் தாமே உங்களை உங்கள் பெற்றோர் வழியாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், அவர்களை மதித்து நடங்கள், உங்களுடைய ஆயுள் இந்த உலகத்துல நீடூழி இருக்கும் என்று சொல்லி என தேவன் சொல்லுகிறார். அடுத்தபடியாக மார்கழி மாதம் பீடை மாதம் சொல்லுவாங்க. இதுல சுப காரியங்கள் நடக்கக்கூடாது. ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கக்கூடாது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் இது மத்தியில தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் தலையாட்ட மாட்டீங்க, ஆனா வீட்டில் போய் பக்காவாக செஞ்சிருவீங்க இது எல்லாத்தையும். மார்கழி மாதம் பீடை மாதம், எந்த ஒரு சுப காரியமும் நடக்கக்கூடாது. ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கக்கூடாது, அது குடும்பத்தையே ஆட்டி படைக்கும். இப்படி என்பதையெல்லாம் மூட நம்பிக்கை பிரியமானவர்களே. திருவழிப்பாடு ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள். அகரமும் நகரமும் முதலும் முடிவும் யாரு? நானே. காலங்கள் அவர் கையில். இந்த ஈஸ்டர் டைம்ல இந்த மெழுகுத்திரியை ஏற்றி புது தீபத்தை மந்திரிச்சு சாமியார் ஒரு ஜெபத்தை சொல்லி அந்த ஆணியை சொருவாங்க. அப்ப காலங்கள் அவர் கையில், முதலும் முடிவும் தொடக்கமும் யார் கையில் உள்ளன? தேவனுடைய கையில் உள்ளன. அவர் படைத்த இந்த நாட்கள் அத்தனை நாட்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்கள் தான் பிரியமானவர்களே. அல்லேலூயா, இப்படி தொடக்கமும் முடிவும் இருக்கிற நம்ம ஆண்டவர் இயேசுவை நீங்கள் நம்பணுமே ஒழிய இப்படிப்பட்ட சொற்களை நீங்கள் நம்பவே கூடாது.
Hallelujah.
பூ போட்டு பார்க்கறது, உருட்டி போடுறது, இந்த சங்கு போட்டு பார்க்கறது பார்த்துருக்கீங்களா? சங்கு போடுவாங்க. இது நடக்குமா நடக்காதா? இந்த பையன் என் பொண்ணுக்கு ஒத்து வருமா வராது? இப்படி பூ போட்டு பார்க்கறது, சங்கு கட்டையை உருட்டி போடுறது, சோழி முத்துக்கள் அதான் சங்கு போடுறது, சீட்டு போட்டு பார்க்குது, இவையெல்லாம் மூட நம்பிக்கைகள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
உங்க வீட்டில் பெண் பார்க்கணும் உங்க ப- பையனுக்கு, இல்லை மாப்பிள்ளை பார்க்கணும்னா எந்த பக்கம் போகிறது? வடக்க போகலாமா தெற்க போகலாமா? யார்கிட்ட கேட்பீங்க? ஆ, குறிகாரன்ட்ட கேட்பீங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து கேட்பீங்க. ஐயோ உங்களுக்கு ஆயிரம் ரூபா வேஸ்ட்டாக போயிடுச்சே. நீ வீட்டில் மட்டி போட்டு பைபிளை எடுத்து ஆண்டவரே என் பொண்ணுக்கு நல்ல ஒரு பையனை நீங்களே கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணா போதுமே, என் தேவன் தாமே உங்களை குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கொடுத்திருப்பாரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் மனிதனை படைக்கும் பொழுது தன்னுடைய சித்தப்படி படைத்தார். ஞானத்தையும் அறிவையும் அவனுக்கு கொடுத்தார். கொடுத்தாரா? ஆ, ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்காரா இல்லையா? அந்த ஞானத்தையும் அறிவையும் விட்டுட்டு பூலையும் சீட்டுலையும் அந்த சங்குலையும் அந்த கடற்கரையில் சும்மா கிடக்கும் காலால் மிதிச்சு போகிற அந்த சங்கை எடுத்து அது உனக்கு வாழ்வு கொடுக்க முடியுமா? அது உன் பெண்ணுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியுமா? ஆ, வ- வச்சிருக்கான பூசாரி, அவன் என்ன சங்கை வச்சிருக்கான்? ஏன்னா அவனை ஸ்பெஷலாக ஆண்டவராக கொடுத்தாரு அந்த சங்கலை. எங்கேருந்து பொறுக்கிட்டு வந்தான்? கடல்ல இருந்து தானே பொறுக்கிட்டு வந்தான். காலால மிதிப்பட்டு நாத்தம் கடிச்சிற அந்த சங்க நம்புற கிறிஸ்தவ பெருமக்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இன்னும் ஒரு சிலர் பைபிளை அஹ், மூடி வச்சுட்டு பட்டுன்னு திறந்து எந்த வசனம் வருதோ, ஆ, இது எல்லாரும் செய்கிறாங்க நினைக்கிறேன், எல்லாம் சிரிக்கிறாங்க. எல்லாம் எந்த வசனம் வருதோ அதுதான் ஆண்டவர் சொல்ற வசனம், அதன்படி தான் செய்வாங்க. இதுவும் மூட நம்பிக்கை தான் பிரியமானவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிதான் ஒருத்தன் ஆண்டவரே ஆண்டவரே நான் நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன், இது நடக்கணுமா என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பைபிளை பட்டுன்னு திறந்தானா. அப்போ அந்த பைபிள் வசனம் வந்துச்சான், அவன் நாண்டு கொண்டு செத்தான் அப்படின்னு பைபிள் வந்துச்சான். ஐயோ ஆண்டவரே இப்படி வரவே கூடாது, இது உங்களோட வார்த்தை இல்லையாப்பா, நான் திரும்ப திறக்க போறேன், நீங்க ஏன்டோ பேசுங்கன்னு சொல்லிட்டு பட்டுன்னு பைபிள் திறந்தாரு. ஆ, நீயும் அப்படியே செய் அப்படின்னு ஒரு வசனம் வந்துச்சான். ஆ, அப்படியே மூடி திரும்பி மூடி வச்சுட்டு ஆண்டவரே நல்லா ஜெபம் பண்ணிட்டு பத்து நிமிஷம் துதிச்சுட்டு இப்ப திறக்க போற ஆண்டவரே, இப்ப வர வசனம் தான் நீங்க எனக்கு கொடுக்குற வசனம் சொல்லிட்டு அப்படியே திறந்த பட்டுன்னு பார்த்தான், செய்வதை விரைவில் செய்ய அப்படின்னு இருந்துச்சா. அதை தூக்கி போட்டுட்டு அதுல இருந்து பைபிள் படிக்கிறதே ஆளை விட்டுட்டார். இதெல்லாம் மூட நம்பிக்கை. ஆ, பைபிளை ஒரு நாள் திறந்து பட்டுன்னு திறந்து இல்லை வசனம் இது, ஆ, ஆண்டவர் உண்மையுள்ள தேவன். தப்பி தவறி உன் கை வேற எங்கேயா போய் இப்படி ஒரு வசனத்தை படிச்சு ஆண்டவர் என்ன சாவ சொல்றாரு போல அப்படின்னு சொல்லி யூதாச போல நீயும் போய் செத்து போயிட்டா அது தேவனுடைய சித்தமா? என் அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, இவைகளெல்லாம் மூட நம்பிக்கைகள். சூனியக்காரர்களையும் குறி சொல்பவர்களையும் நாடுவது மூட நம்பிக்கை. ஹல்லேலூயா,
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சூனியக்காரர்கள், குறி சொல்லுகிறவன், கிளி ஜோதிடர்கள், கைரேகை பார்ப்பவர்கள், இவர்களை நம்பி இவர்களால் நீங்கள் தீட்டாகாதபடியாக பார்த்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, யார் இந்த குறி சொல்றவங்க? யார் இந்த சூனியக்காரர்கள்? இப்படி யார் இவங்கெல்லாம்? சாத்தானுடைய கூலி படைங்க. தொட்டண்ணா அப்படின்ற ஒரு பெரிய மந்திரவாதி இந்த கேட்டு பார்த்துருக்கீங்களா? தொட்டண்ணா. இன்னைக்கு யூடியூப்ல போய் இந்த பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க. எனக்கு பிடிச்ச ஒரு சாட்சியம். சின்ன பிள்ளைல ஸ்கூல்ல படிக்கும்போதே அதை கேட்பேன். தொட்டண்ணா ஒரு பெரிய மந்திரவாதி, மந்திரவாதிக்கெல்லாம் மந்திரவாதி, டாக்டர் பட்டம் எடுத்தவர், சக்கரவர்த்தி, காட்டுல வாழ்ந்தவர், சவப்பெட்டி மேலதான் உட்கார்ந்து இருப்பார், மண்டை ஓட்டுல தான் தண்ணி கொடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய மந்திரவாதி. இருபத்தி ரெண்டு சீடர்கள் அவருக்கு இருந்தாங்க. பதினாறு நல்ல பாம்பு அவர்கிட்ட இருந்துச்சு. அப்ப மட்டும் இல்ல, ஏழு குட்டிச்சாத்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. செய்தி கேட்டு பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு. இருபத்தி ரெண்டு வேலைக்காரங்கன்னா எவ்வளவு பெரிய மந்திரவாதி. அத்தனை மந்திர வாஸ்து சாஸ்திரங்கள் அத்தனையும் படித்தவர், எல்லாத்தையும் படிச்சு என்ன நினைக்கிறாரோ அப்படியே செய்வார். அவ்வளவு பெரிய மந்திரவாதி. அப்படிப்பட்ட ஒரு மந்திரவாதி ஏழு குட்டி சாத்தான்களை வைத்திருந்தார். இந்த குட்டி சாத்தான்களுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருக்கணுமா? இல்லை என்றால் அதுக்கு அவன் வந்து இவரை பாதித்து விடும். அதனால எவனை கீழே தள்ளலாம், எவன் குடும்பத்துக்கு ஜூனியம் வைக்கலாம், எவனை கவுக்கலான்றது தான் இவருக்கு வேலை. இப்படிப்பட்ட ஒரு மந்திரவாதி ஒரு கிறிஸ்தவ பொண்ணுக்கு எதிராக அவருடைய மந்திர அறையிலே மந்திரம் செய்யும் பொழுது இயேசு அவனுக்கு தோன்றினார். அவனுக்கு தோன்றி, தொட்டண்ணா, நீ யாருக்கு எதிராக மந்திரம் செய்கிறாய்? என்னுடைய பிள்ளைக்கு எதிராக அல்லவா? உன் மந்திரத்தை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி நடு ராத்திரில ஆண்டவர் இயேசு முகமுகமாக தரிசனமாக அந்த செய்திக்கு அவ்வளவு அருமையாக சொல்லுவார். ரொம்ப அழகாக இயேசுவை பத்தி அவர் வர்ணிப்பார். இயேசு காட்சி கொடுத்து மந்திரம் அத்தனையும் அவனை விட சொல்லிட்டு இன்னைக்கு அவர் பெரிய ஊழியக்காரராக இருந்து வருகிறார். ஏறக்குறைய நாற்பது வருடமாக பைபிளை எடுத்து தெரு தெருவா ஊர் ஊரா போய் இயேசுதான் உண்மையான கடவுள், மந்திரங்களை நம்பாதீர்கள், தந்திரங்களை நம்பாதீர்கள், அவன் சாத்தானின் கூலிப்படையின் என்று சொல்லி இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்படிதான் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது. இப்படி ஒரு கிளி ஜோசியம் பார்க்குறவங்க ஒரு வீட்டுக்கு போனா, வசதியாக கட்டியிருந்த ஒரு வீட்டை பார்த்துட்டு உங்க வீட்டில் இப்படியாக இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த அம்மா கிட்ட ஜோசியம் பார்த்து எங்க வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்டதையும் எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலை செய்யறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டில் வேலை செய்ய சொன்னதையும் இன்னும் ஒரு வாரத்தில் உங்க வீட்டுக்காரர் மரித்து போய் விடுவார், அதுக்கு பூஜை செய்ய வேண்டும் சொல்லிட்டு அந்த அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அறிவுறுத்துறார். பூஜைக்கு செலவு எவ்வளோ? ஒரு லட்சத்தி ஒரு ரூபா. எவ்வளோ? அவ்வளோதான், ஒரு லட்சத்தி ஒரு ரூபா. ஒரு லட்சத்தி ஒரு ரூபா வைப்பான். எதுக்கு? அவங்க வீட்டு பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக இருக்கும். அப்பா இது கேட்டுட்டு மந்திரம் பண்ணான், அந்த பூஜை செஞ்சான், வீட்டுக்காரர் செத்து போயிடுவார் என்று பூஜை செய்தான். இப்படியாக ஏமாத்திட்டு அந்த அவ்வளவு பணத்தையும் திருடின்னு போயிட்டான். இப்படி பணத்துக்காக, கூலிக்காக, பணத்தை நம்பி வேலை செய்யறவங்க தான் யாரு? சூனியக்காரர்கள். செய்வினை.